Hi friends, நியூவாக நான் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், Deep Love with Food. Please like, share, subscribe பண்ணுங்கள்.
Hi friends, welcome to the channel Deep Love with Food. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம திருப்பூர்ல இது ரொம்ப புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம போன இடம் தாங்க இந்த ஆட்டோமேட்டிக் பானிபூரி. 20 ருபீஸ்க்கு 7 பீசஸ் பூரி தந்து, அதுவும் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங், ஆனியன் ஸ்டஃபிங்கோட தராங்க. ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக ஹைஜீனிக்காக அந்த அண்ணா செஞ்சு தந்தாங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக சொல்கிறேன். அந்த ரசம் எல்லாமே ஹோம்மேட் மேக்கிங்னு சொல்லி சொன்னாங்க. கார ரசம், மல்லி ரசம், புதினா ரசம், 3 ரசம் தராங்க. 3 ஃப்ளேவரில் நமக்கு ரசம் தந்து 20 ருபீஸ்க்கு 3 ஃப்ளேவர் ரசம்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம் தானே. அதுவும் 7 பீஸ் பானிபூரியோட எவ்வளோ ரசம் வேணுமோ நீங்களே ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன என்ன ரசம் வேணுமோ, எவ்வளோ வேணுமோ நீங்களே ஃபில் பண்ணிக்கலாம். யாரோ ஒரு நார்த் இந்தியன்ட்ட போயிட்டு கையை விட்டு காலை விட்டு அவன் செஞ்சு தர பானிபூரியை சாப்பிட்றதுக்கு நம்ம தமிழ் மக்கள் செஞ்சு தர பானிபூரி எவ்வளவோ பெஸ்ட். அதுவும் நீட் அண்ட் ஹைஜீனிக்காக செஞ்சு தரப்ப தாராளமாக நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாக அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. எதுவுமே நாங்கள் கை வச்சு பண்ணுறதில்ல, எல்லாமே மிஷின்ஸ் அரைச்சி தந்துச்சுன்னா அதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணுறது தான். எல்லாத்துக்குமே நம்ம வந்து கரண்டி இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னாங்க. அதுவும் இந்த மிஷின் வந்து நானாக க்ரியேட் பண்ணதுன்னு அந்த அண்ணா சொன்னாங்க. இந்த மிஷின்ஸ் பார்த்தேன் ஆன்லைனில் இருந்துச்சு, பட் அவங்களா க்ரியேட் பண்ணி இந்த அளவுக்கு தரதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா. இந்த அண்ணா வந்து 4:30க்கெலாம் அந்த பிளேஸ்க்கு வந்துடுறாங்களாமா. பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரைட் பப்ளிக் ஸ்கூல் பக்கத்துலேயே தாங்க அந்த அண்ணா இருக்காங்க. ஒரு 4:30க்கெலாம் வந்துடுறாங்க. 9 9:30 வரைக்கும்லாம் அந்த அண்ணா அந்த கடையை வந்து ரன் பண்ணுறாங்க. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தமிழ் மக்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும், நீங்களும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.